ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம்மளோட சேனல் ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸை நெருங்கிட்டோம். ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி முழு வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்னு பார்த்தேன். அது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் யூஸ் ஆகிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆட்டுப்பண்ணையை நம்ம எப்படி ஆரம்பித்தோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய ஆட்டுப்பண்ணை. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஷெட்டு இந்த மாதிரி தாங்க போட்டிருக்கோம். இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி நீளமும் ஒரு இருபது அடி அகலமும் போட்டிருக்கோம். நம்ம தார்பாய்கள் தான் மேலே கட்டியிருக்கோம். இது ரொம்ப செலவு கம்மிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம். நம்ம போட்டு இது மூன்று வருஷம் ஆகுதுங்க. இதுக்கு பதிலாக நம்ம அந்த ஒயிட் பேனல் ஷீட்டு கூட இப்போல்லாம் போடுறாங்க. அதுவும் செலவு கம்மியாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு அது விவரம் தெரியாதுங்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு தார்பாயவே போட்டுட்டோம். இந்த கொட்டா போடுறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தி அஞ்சிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் செலவு வந்திருக்குங்க. ஏன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. நான் இந்த தார்பாயெல்லாம் மேலே இருக்க தார்பாயெல்லாம் ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரில ஒரு தாய் தார்பாய் வாங்கினேன். மீதம் அந்த கால்கள் எல்லாம் சிமெண்ட் காலுங்க, களி வாங்கியிருந்தோம். ஸோ எல்லா செலவு ஆள் கூலி எல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் வந்திருக்குங்க. நம்ம பரனெல்லாம் போடலை. நம்ம பரன் போடுறதுக்கெல்லாம் அதிகமாக செலவு வரும் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த மாதிரி போட்டு வளர்க்கலைங்க. ஸோ இது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம ஆட்டு பண்ணை வளர்க்குறோம் அப்படிங்கும்போது, ஆடு வளர்க்குறோம் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறோன்னா பரன் போட்டு அதிகமாக நம்ம செலவுங்கிறது பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சாலும் பெருசாக எதுவும் இருக்கிறதில்ல, வெயில் அடித்தாலும் அவ்வளோவா வெயில் உள்ளே அடிக்கிறதில்ல, எல்லாத்துக்குமே தாங்கிக்குது. ஸோ இந்த பகுதிகள் பார்த்திங்கன்னா வெளியில் கொஞ்சம் ஆடுகள்லாம் சுற்றிட்டு இருக்கிறதுக்கு நம்ம முழுசாகவே ஆடுகளை கட்டி போட மாட்டோங்க. அப்பப்போ கட்டி போடுவோம். அதுக்கப்புறம் மீத பகு டைமெல்லாம் சேட்டைகள் அதிகமாக பண்ணுவானுங்க. தான் இவன்லாம் பயங்கரமாக சேட்டை பிடிச்ச பையன். ஸோ அதனால் அதிகமாக சேட்டை பண்ணுறப்ப மட்டும் கட்டி போடுவோம். மீத டைமில் அவுத்து விட்டுருவோம். அதுலேயும் குட்டிகளாக இருக்கிறவங்கெல்லாம் எப்போவுமே சுற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இந்தாண்ட நம்ம எம்டி ஸ்பேஸும் கொஞ்சம் விட்டுருக்கோம். தீவனம் போடுறோம் அப்படின்னா மட்டும் உள்ளே நம்ம ஷெட்டுக்குள்ளே வர சொல்லிவிட்டு வீட்டுக்கிட்டே நம்ம தீவனத்தை போட்டுருவோம். எல்லாத்தையும் இங்கே அவுத்து விட்டோம்னா வந்துடுவாங்க. வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப ரிட்டன் இங்கே அனுப்பிச்சி விட்டுறது.
ஸோ நம்ம ஷெட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. நம்ம மூணு பகுதியும் ஃபென்சிங் போட்டிருக்கோம். ஃபென்சிங் போட்டுட்டு ஒரு எண்டு மட்டும் நம்ம ஓப்பனிங்க்கு விட்டுருப்போம். ஆடுங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த பக்கம் வந்து சுற்றிக்கலாம். வெயில் அடிக்குது மழை பெய்யுதுன்னா உள்ளே போய்க்கலாம். அந்த மாதிரி தான் போட்டிருக்குறோங்க. ஸோ அடுத்தது நம்ம தீவனம் எப்படி போடுறோம், என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த ஷெட்டுக்கு நமக்கு மெயினாக இருபத்தி ஐயாயிரம் தான் ஆச்சுங்க நம்ம போடுமோ. அந்த பென்சிங் ஒரு டென் தௌசண்ட்க்கு வந்தது. ஒரே ஒரு ரோல் பென்சிங் எடுத்தேன், அது ஃபுல்லாக வந்துருச்சுங்க. ஸோ பென்சிங்கோடு சேர்த்து ஒரு முப்பதாயிரரூபா வந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்ததாக நம்ம தீவனம் என்னென்ன போட்டிருக்கோம் காட்டில் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்த்திங்கன்னா பாக்குத்தோப்புலேயுமே ஊடு பயிராக கொஞ்சம் பட்டு செடிகள்லாம் வச்சுருக்கோங்க. பட் இது நிழல்ல சரியாக வரல, இருந்தாலும் நமக்கு அப்பப்போ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மழை காலம் அந்த மாதிரி டைமெல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் போட்டிருக்கிறதுனால திடீர்னு தீனி தேவை, மழை பெய்யுது, வெளியில் அதிகமாக சுற்ற முடியாது, காட்டு பக்கம் தூரமாக போய் அறுத்துட்டு வர முடியாதுன்ற டைமில் நம்ம தோப்பில் இருக்கிற இந்த பட்டு செடிங்களையே அறுத்து போட்டுருவோம். பட் அதிகமாக வளர்றதில்ல, நிழல்ல இருக்கிறதுனால கொஞ்சம் வளர்ச்சிங்கிறது குறைபடுது. பட் தேவைக்கு நம்ம அர்ஜென்ட் தேவைங்களுக்கு இதை யூஸ் பண்ணிப்போம். மற்ற டைமில் இதெல்லாம் இருக்க மாட்டோம், அப்படியே விட்டுருவோம். வெறுங்காட்டில் நம்ம வச்சோம் அப்படின்னா நல்ல வளர்ச்சி இருக்குது. தோப்பில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் இதாக தான் இருக்குது நமக்கு. நாம் ஏன் தோப்புலேயுமே கொஞ்சம் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் பாக்கு தோப்பாக இருக்குங்க. நம்ம வெறும் இடம் வச்சுருக்கிறது தூரமாக இருக்குது. ஸோ நம்ம அர்ஜென்ட்டுக்கு மழை பெய்கிற காலங்கள்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் தோப்புக்குள்ளேயுமே கொஞ்சம் வச்சுருக்கோம். வெறும் காட்டில் இருக்கிறது கொஞ்சம் தூரமாக போய் எடுத்துகிட்டு வரணும். நம்ம அர்ஜென்ட் தேவைக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா நம்ம தீவனம் காட்டில் வச்சுருக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா வேலி மசால் விதைச்சிருக்கோம். கூடவே நம்ம இந்த என்னப்பா அது ஜிஞ்சுவா பில், இப்போ தான் புதுசாக வாங்கி வச்சுருக்கேன் ஜிஞ்சுவா பில் அப்படிங்கிறது, அதையும் வச்சுருக்கோம். ஸோ ஜிஞ்சுவா பில்லும் நல்லா வளருதுங்க. ஆனால் நம்ம ஆடுங்கள்லாம் வேலி மசாலா சாப்பிட்டதுனால அதை சாப்பிட்டு பழகிட்டு ஜிஞ்சுவா பில்லை கொஞ்சம் ஒழுங்காக சாப்பிட மாட்டுறாங்க. பத்தாததுக்கு நம்ம வரப்பு ஓரமெல்லாம் பார்த்திங்கன்னா இது வச்சுருக்கோம், பட்டு செடி. ஸோ இது நல்ல கை கொடுக்குது. பட்டு செடியை ஆடுங்க நல்லாவே விரும்பி சாப்பிட்றாங்க. கூடவே ஜிஞ்சுவா பில்லும் இருக்குது, அதோடையே சேர்த்து வேலி மசாலும் இருக்குது. அது இல்லாத அந்தாண்ட ஒரு வயல் பார்த்திங்கன்னா நம்ம வெறும் இதாக பட்டு செடி வளர்த்துருக்கோம். கூடவே இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா பாக்கு கண்ணோட ஊடு பயிரில் பட்டு செடி வச்சுருக்கோம். எல்லாம் பாருங்கள், பட்டு செடி பாக்கு கண்ணோடு வச்சுருக்கிறது நல்லா தான் வளர்ந்துருக்கு. நம்ம கொஞ்சம் பாக்கு மரங்கள் வளர்ந்துட்டதுக்கப்புறம் நமக்கு பட்டு செடி அவ்வளோவா கொடுக்காது விளைச்சல்ங்கிறது. பட் இப்போதைக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கூடவே அகத்தியும் போட்டிருக்கோம். அகத்தி பட்டு கூடவே பாக்கு கன்றுங்களும் வச்சுருக்கோம். ஸோ நமக்கு இருக்கிறதுலே ஆடு வளர்ப்பில் இந்த பட்டு செடிங்கிறது நல்ல தீனி கொடுக்குங்க. நம்ம விளைச்சலும் நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். ஆடுகளும் நல்லா விரும்பி சாப்பிட்றதுனால நமக்கு பட்டு செடி தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது பாருங்கள், வேலி மசால். நம்ம வேலி மசாலுமே பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு நல்ல பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்கிறதுலே ஆடுங்க விரும்பி சாப்பிட்ற தலைன்னு பார்த்தீங்கன்னா வேலி மசால் தாங்க. பசங்க போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட விட்டு வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. வேலி மசால் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். என்னென்னா ஒரு பிரச்சனை நமக்கு ஒரு சில டைம் மழை காலங்கள்லாம் அந்த புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை எல்லாம் அவ்வளோவா வளர்ச்சி இருக்காது. அதுதான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி வேலி மசால் நல்லாவே சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஜிஞ்சு ஆப்பிள். நம்ம ஜிஞ்சு ஆப்பிள் இப்போ தான் நட்டு ஒரு ஒரு மாத காலம் ஆனது. பாருங்கள் வந்திருக்கு. களையும் கூடவே ஊறுபட்டது. நம்ம களை எடுக்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. அந்தாண்டு இருக்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே வச்சு அறுத்துட்டு இருக்கோம். இந்த சைடு நமக்கு பட்டு வச்சுருக்கோம், பட்டுத்தலை. பட்டுத்தலையில் இந்த ரகம் நல்லா வருதுங்க. ஒரு சில ரகம் வந்துட்டு சரியில்லாமல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குத்து கட்டி நல்லா வளருது. இலைகளும் நல்லா பெருசாக இருக்குது. சாப்பிட்றதும் ஆடுங்க நல்லா சாப்பிடுது. ஒரு சில ரகம் நமக்கு பேரெல்லாம் தெரியலைங்க, சும்மா அப்படியே வாங்கி வச்சோம். அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கிறது அதுக்கப்புறம் தான் நான் கற்றுக்கிட்டேன். இந்த ரகம் பார்த்திங்கன்னா நல்லா வருது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வயல் ஃபுல்லாக வந்து பட்டு செடி வச்சுருக்குங்க. பட்டு செடி நமக்கு நல்ல ஒரு தீனியாக இருக்கும், பசுந்தீனியாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே ஒரு வயல் நம்ம பட்டு கூடவே நம்ம ஊடு பயிராக அகத்தியும் பண்ணுறோம். எல்லாமே நம்ம ஒரே பயிராக பண்ணுறது இல்லைங்க, எல்லாத்தையும் கலந்து தான் பண்ணுறது. அது நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம ஒரே தீனியாக போடுறோம் அப்படிங்கையில் அது ஆடுங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காமலும் இருக்கும். அகத்தி, வேலி மசாலு, பட்டு எல்லாமே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா அந்த கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன் அப்படிங்கிறதும் கொஞ்சம் சாம்பிளுக்கு விதைச்சி வச்சுருக்கோம். அதையும் ஆடுகள் ஓரளவுக்கு சாப்பிட்றாங்க. மாடு நல்லா சாப்பிட்றது, ஆடுகளும் சாப்பிட்றாங்க.
மெயினாக நம்ம ஆடு வளர்க்குறதுல தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நான் கற்றுக்கிட்டது ஃபஸ்ட்டு தீனியை உருவாக்கிக்கணுங்க. நல்ல தீனியை உருவாக்கிக்கிட்டோம்னா தான் அதுக்கப்புறம் தான் ஆடே வளர்க்கணும். ஆடு வளர்த்த போகிறோம் அப்படின்னா நம்ம பண்ண வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே செடிங்களெல்லாம் வாங்கி வச்சிடணுங்க. ஒரு ஒரு ஏக்கருக்கு இந்த மாதிரி தீனிகளை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது தான் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா தீனிக்கு பிரச்சனை ஆகிடுது. பாருங்க, நம்ம பசங்கள்லாம் பட்டுத்தலையை சாப்பிட்றத. இங்கே ஒன்றும் ஒருத்தன் அதுக்குள்ளே சண்டை கட்டிகிட்டு இருக்கான். ஸோ நம்ம அதிகமாக குறும்பு பண்ணுற ஆடுகளை மட்டும் கட்டி போட்டிருப்போம். மற்ற ஆடுகளை கட்டி போடுறது இல்லைங்க, அப்படியே சுற்றிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் முட்டுவாங்க, அதனால் அவங்கள மட்டும் கட்டி போடுறது. அந்த அம்மாலாம் பயங்கரமாக முட்டுவான், பக்கத்தில் யாருமே போக மாட்டாங்க. ஸோ மற்ற ஆடுகள்லாம் ஒட்டுக்கா இவரெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு சாப்பிடுவார், பிரச்சனை இல்லை. ஸோ அந்த மாதிரி அதிகமான சேட்டைகள் ஒரு சிலர் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் இ நம்ம ஆட்டு பண்ணையில் இவ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த பாப்பா, அழகுமணி இவ பேர். பயங்கர குறும்புத்தனம் பண்ணுவாள். கலர் கலராக ஆடு இருந்தால் பிடிக்காது, ஒயிட்டாக இருந்தால் மட்டும்தான் சேர்த்துக்குவாங்க இந்த மணி. வேறு கலரில் இருந்தாங்கன்னா முட்டி தள்ளிடுவா. பயங்கர சேட்டைக்காரி. இவ தான் நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிய ஆடு. இந்த அம்மா பேர் கோகிலா. இவங்க அவங்களோட கூட வந்தவங்க. இவங்க கொஞ்சம் நல்ல பிள்ளையாக அமைதியாக இருப்பாங்க, சேட்டைகள் அதிகம் பண்ண மாட்டாங்க. இவங்கெல்லாம் அதுக்கப்புறம் வந்தவங்க. இங்கே பாரும்மா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க கேளுப்பா. பாருங்க, பட்டுத்தலையெல்லாம் சாப்பிட்டாங்க. அந்த குச்சை கூட விட மாட்டானுங்க, எல்லாத்தையும் தோல் உரிச்சிருவானுங்க. தலை பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக ஒருத்தர் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அந்த அம்மாவும் பயங்கரமாக முட்டுவாங்க. அதனால் எந்த ஆடுகளும் கிட்ட போக மாட்டாங்க அவங்கக்கிட்ட. அவங்க மட்டும்தான் சாப்பிடணும், வேறு யாரும் சாப்பிடக்கூடாது அந்த தலையை. இவங்களுக்கு பயந்துக்கிட்டே யாரும் போக மாட்டாங்க.
டேய் கருவாச்சி, இங்கே பாரு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லுமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொளியில் பார்க்கலாம். டே இங்கே பாருடா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பாய் சொல்லு. ஓகே.